முன்னதாக இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நாகர்கோவில் சர்லப்பள்ளி ஹைதராபாத் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் என்ன ஆனது? ஏன் அந்த ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்படவில்லை? இது தொடர்பான ஏராளமான கேள்விகள் நம்முடைய கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பான பதில் இந்த ஒரு வீடியோல இருக்குது. இது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாட்டிற்கு பிற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய 4 சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திருவனந்தபுரத்திலிருந்து 3 வழித்தடங்களில் அம்ரித் பாரத் ரயில் சேவைகள் துவங்கி வைக்கப்பட்டது. அந்த விழாவின் போதே நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத்தின் சர்லப்பள்ளிக்கு ஒரு புதிய அம்ரித் பாரத் ரயில் இயக்குவதற்கான ஒரு டென்டேட்டிவ், அதாவது தற்காலிகமான ஒரு துவக்க விழா ஏற்பாடுகளும் நடைபெற்று வந்த நிலையில் அந்த ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்படவில்லை. இந்த நிகழ்ச்சியானது கேரள மாநிலத்தில் நடைபெற்றதால் கேரள மாநிலத்தை சார்ந்த ரயில்கள் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டது. 2 ரயில்கள் விடுபட்டது. ஒன்று நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத்தின் சர்லப்பள்ளி, மற்றொன்று கோயம்புத்தூரிலிருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தன்பாத். இந்த 2 ரயில்களும் என்னதான் ஆனது, ஏன் அறிமுகப்படுத்தப்படவில்லை அப்படின்னு நிறைய பேர் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல ஒவ்வொரு அம்ரித் பாரத் தொடர்பான வீடியோலையுமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது தொடர்பான ஒரு விளக்கம் இந்த ஒரு வீடியோல இருக்குது. நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத்தின் சர்லப்பள்ளிக்கு புதிய அம்ரித் பாரத் ரயில் இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களே எல் முருகன் இணை அமைச்சர் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அது தொடர்பான கடிதத்தை தான் இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல பாத்தீங்கன்னா 3 Train இருக்கும். நாகர்கோவில் மங்களூர், நாகர்கோவில் சர்லப்பள்ளி, தாம்பரம் திருவனந்தபுரம். இதுல 2 Train இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க. தாம்பரம் டு திருவனந்தபுரம், அதே மாதிரி நாகர்கோவில் டு மங்களூரு. இன்னும் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு சர்லப்பள்ளி ஹைதராபாத் மட்டும் தான் பெண்டிங்ல இருக்குது. அடுத்த ஒரு விழா, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு துவக்க விழா நடைபெறுதுன்னா இந்த புதிய ரயில் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அப்போது அமையும். இதே போல தான் கோயம்புத்தூர் தன்பாத் இடையே திட்டமிடப்பட்ட அம்ரித் பாரத் ரயிலும் அடுத்த ஒரு விழால நமது தமிழக பகுதியிலிருந்து இந்த ஒரு ரயிலை துவங்கி வைப்பதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு ஒப்புதல் ஏற்கனவே கிடைத்து விட்டது. எனவே நாகர்கோவில் சர்லப்பள்ளி வராதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா வரும். அடுத்த ஒரு விழால இந்த ரயில் துவங்கி வைப்பதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதலும் வழங்கிவிட்டது. இதே போலவே தென் மத்திய ரயில்வே, கிழக்கு கடற்கரை ரயில்வே போன்ற மண்டலங்களிலிருந்து இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகள் பிப்ரவரி மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number 07191 07192 Kacheguda Madurai Kacheguda weekly special. இந்த ரயில் சேவை பிப்ரவரி 23ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை தோறும் காச்சிகுடாவிலிருந்து மதுரை நோக்கி வரும். அதே போலவே மதுரையிலிருந்து புறப்பட வேண்டிய சேவைகள் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. புதன்கிழமைகளில் மதுரையிலிருந்து இந்த ரயில் காச்சிகுடா செல்லும். கர்னூல் சிட்டி, காட்பாடி, திருவண்ணாமலை, தஞ்சாவூர் வழியாக இந்த ரயிலானது மதுரைக்கு செல்கிறது. அதே போலவே train number 07230 07229 Hyderabad Kanyakumari special. இந்த ரயில் சேவையும் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. புதன்கிழமைகளில் ஹைதராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கன்னியாகுமரிக்கு செல்லும். அதே போலவே மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமைகளில் கன்னியாகுமரியிலிருந்து இந்த ரயிலானது ஹைதராபாத் செல்கிறது. ஹைதராபாத்திலிருந்து குண்டூர், நலகொண்டா, திருவண்ணாமலை, விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை வழியாக இந்த ரயிலானது கன்னியாகுமரி செல்கிறது.
இதே போலவே train number 07219 07220 Narasapur Tiruvannamalai Narasapur weekly special இந்த சிறப்பு ரயிலும் பிப்ரவரி மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நரசாப்பூரிலிருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரை புதன்கிழமை தோறும் இந்த ரயில் புறப்பட்டு திருவண்ணாமலை வரும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரை வியாழக்கிழமை தோறும் இந்த ரயில் புறப்பட்டு திருவண்ணாமலையிலிருந்து ஆந்திர மாநிலத்தின் நரசாப்பூர் வரை செல்லும். இந்த ரயில் வழித்தடத்தை பொறுத்தவரை காட்பாடி, ரேணிகுண்டா, விஜயவாடா வழியாக செல்லும். இதே போலவே train number 08311 08312 Sambalpur Erode weekly special இந்த சிறப்பு ரயில் சேவையும் பிப்ரவரி மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சாம்பல்பூரிலிருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரை புதன்கிழமைகளில் இந்த ரயில் ஈரோட்டிற்கு புறப்பட்டு வரும். அதே போலவே ஈரோட்டிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமை தோறும் ஈரோட்டிலிருந்து புறப்பட்டு சாம்பல்பூர் நோக்கி இந்த ரயிலானது சென்னை பெரம்பூர் வழியாக செல்லும். இவ்வாறு தமிழ்நாட்டை மையமாக வைத்து வரக்கூடிய சிறப்பு ரயில் சேவைகள் இம்மாத இறுதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இறுதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கேரள மாநிலத்திற்கு செல்லக்கூடிய ஏராளமான சிறப்பு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெங்களூரு திருவனந்தபுரம், ஹூப்ளி கொல்லம், விசாகப்பட்டினம் பெங்களூரு, தாம்பரம் சந்திராகாச்சி மற்றும் சில வழித்தடங்களில் ஓடக்கூடிய சிறப்பு ரயில்களும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போல பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு வருகின்ற பிப்ரவரி 1 அன்று விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Number 06130 06129 Villupuram Tiruvannamalai MEMU special வருகின்ற பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த சிறப்பு மெமு ரயிலானது இயக்கப்படும். விழுப்புரத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலைக்கு காலை 11:45 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து அதே ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:40 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த மெமு ரயில் விழுப்புரத்திற்கு மதியம் 2:15 மணிக்கு வந்து சேரும். விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய நிலையங்களில் நின்று இந்த மெமு ரயிலானது திருவண்ணாமலைக்கு செல்லும். இந்த ரயிலை பயன்படுத்தி திருவண்ணாமலை செல்வதற்கு காரைக்குடியிலிருந்து வரக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ், திருவாரூரிலிருந்து விழுப்புரம் வரக்கூடிய பேசஞ்சர் ரயில், சென்னை எழும்பூரிலிருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயில் உள்ளிட்ட ரயில்களை பயன்படுத்தி விழுப்புரம் வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி திருவண்ணாமலைக்கு செல்ல முடியும். அதற்கேற்றாற்போல் தான் அட்டவணையும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு ரயிலை பயன்படுத்தி திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு வருகின்ற பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயில் 8 பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக இயக்கப்படுகிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.